என்ன செய்யறது அப்புறம் அப்படிதான் பண்றீங்க. அண்ணா எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம். சேகர் சார், எங்க அஞ்சலி செலுத்துறீங்க? அண்ணா எல்லாருக்கும் வணக்கம். அண்ணா அண்ணா எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் அண்ணா. சார்
வணக்கம். லைவ் போயிட்டு இருக்கேன், ஒரு நிமிஷம்.
ஆமா.
நான் வந்து
இருண்ணா இருண்ணா, அவசரப்படாதீங்கண்ணா.
இங்க இருக்கிறதா?
கொஞ்சம் கேப் விடுங்க.
இல்ல
ஏ வர சொல்லுங்க.
பின்னாடி
கணேஷ்ண்ணா.
இருங்க இருங்க, பேசிருக்காங்க. பேசி வருவாங்க.
என்ன பண்றோம்னா
ஆமா.
பேமெண்ட் பே பண்ணி சொல்லிடுறோம். பாஸ் மாத்தி வாங்கி அவங்க வருவாங்க.
நீ மட்டும் அட்வான்ஸாவே நீங்க சொல்லிட்டேன்.
சரி ஆனா இவர் சிங்கிள் பாயிண்ட் பர்சன் உங்களுக்கு
ஒரு ஆள் தான்.
அதான் பாஸ்போர்ட் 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 என் பாயிண்ட் இருக்கும். இதுக்கு பர்மிஷன் வாங்குறப்ப அவர் நிற்கிறேன்.
ஆமா,
இதெல்லாம் நோ மேட்டர்ஸ். மீடியாக்கள் போலியா போட்டீங்களா?
ஆமா, மீடியா தான் அங்க இருந்து.
மோடி தாத்தா பாக்குறீங்களா?
மீடியா அங்கே நிக்க
அங்க அங்க இங்கிருந்து அங்க அனுப்பி விட்டாங்க.
ஒன்றும் கொடுக்கல. இல்ல இல்ல, பைக் கொடுக்குறீங்க.
அப்புறம் என்ன வந்து விசுவல் சொல்லுப்பா.
இல்ல, அங்க மிஸ்.
சொல்லு.
சரி சரி சரி, கொஞ்சம் வழி விட்டுருங்க.
நம்ம கட்சிக்காரங்க ஒரு சைடா நிக்க சொல்லு.
இல்ல இல்ல, கொஞ்சம் அப்படியே பின்னாடி.
கொஞ்சம் வழி விட்டுருங்க. கொஞ்சம் வழி
அண்ணா, அப்படியே வாங்க. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி நில்லு. அப்படியே நிக்கிறது கொஞ்சம் பின்னாடி போயிருங்க அண்ணா. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போயிருங்கண்ணா. தம்பி, அப்படி கொஞ்சம் நிக்கிறது பின்னாடி போயிருங்க அண்ணா. நிக்கிறது கொஞ்சம் பின்னாடி போயிருங்க, அந்த மாதிரி.
கொஞ்சம் அப்படியே இப்படி நான் போட்டோ எடுக்கணும் ஃபுல்லா.
அண்ணா, கொஞ்சம் தள்ளலாம் அண்ணா, சும்மா கொஞ்சம்.
அப்படி நிக்க சொல்றேன், சொல்லிட்டு இருக்கிறேன்.
வாங்க வாங்க அண்ணா, கொஞ்சம் வாங்க.
நீ போன போனா போனா அவ்வளவுதான், போன போனா விடுங்க.
அண்ணா, நிக்கிறது கொஞ்சம் பின்னாடி
சொல்லுங்கண்ணா.
அண்ணா. இதே கொஞ்சம் தாய். அண்ணா அண்ணா, நீங்க அங்க போன இடம் இருக்காதுண்ணா.
எப்படி கவரேஜ் பண்ண போறீங்க?
மத்தவங்க
போக முடியுமா?
அண்ணா,
கவரேஜ் பண்ண முடியும். அப்படியே கவரேஜ் பண்ண, அப்படியே கவரேஜ் பண்ண,
நிக்கிறவங்க
பண்ணு.
அண்ணா, அண்ணா, வாழை எடுத்துக்கலாம். அப்புறம் வாழை எடுத்துக்கலாம் அண்ணா, வாழை எடுத்துக்கலாம் வாழை. அண்ணா, நிக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க அப்படியே. டென்ஷன் ஆயிடுவாங்க பெருசா வந்து. போலீஸ் வந்தாங்க. அண்ணா, அந்த சரி, தம்பி கொஞ்சம் தள்ளுங்க அப்படியே. தலைவர் அப்படியே வந்துடலாம் பாருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வாழ அந்த பக்கம் வாங்க. இன்னும் செருப்பு நான் தள்ளு அந்த பக்கம். நான் கொஞ்சம் தள்ளலாம். அண்ணா, கொஞ்சம் தள்ளு தள்ளலாம். வருவாங்க, தள்ளு தள்ளு தள்ளு. ஏ போட்டான்டா செருப்பு போ.
அக்கா பாத்துக்கா.
பாத்துங்க.
கட்சிக்காரங்கள ஒரு ஓரமா நின்னா, கட்சிக்காரங்கள ஓரமா வாங்க. கட்சிக்காரங்கள ஓரமா வாங்க.
ஜெகனா டக்குன்னு வைண்ணா.
கட்சிக்காரங்க வழி விட்டாதான் நாங்க கேட்க முடியும். கொஞ்சம் கொஞ்சம் வழி அண்ணா, கண்ணா.
நாங்களாம் கேள்வி கேட்கணும்.
நானும் அப்படியே போனை வச்சுக்கிறேன்.
வரோங்க சார்.
யூடியூப் பேஜ்.
யார் அக்கா? யார் அக்காவா?